அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் 1000 பெற தகுதியான அனைத்து பெண்களுக்கும், குறிப்பாக ரேஷன் அட்டைகளுக்கும் பல்வேறு முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கிய அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் வெளியானது. அதற்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகள் மீண்டும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதாவது தேர்தல் முடிந்த பிறகு புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்கள் பெற்றுக்கொள்வதற்கான மீண்டும் ஒரு பணி தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தொடங்கிவிட்டார்கள். ரேஷன் அட்டை அச்சடிக்கப்பட்ட பிறகு அனைத்து நபர்களுக்கும் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து அவர் தகுதியான நபர்களாக இருந்தால், மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதே போன்று மகளிர் உரிமை தொகையில் மீண்டும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்களை சேர்க்க உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. அடுத்தபடியாக அடுத்த வாரங்களில் இந்த மாதத்திற்கான ரூபாய் 1000 அனைவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இது மட்டுமல்லாமல் மே மாதத்திற்கான அரிசி, பருப்பு மற்றும் பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் ஒரு சில ரேஷன் கடைகளில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக போன மாதம், அதாவது மே மாதங்களில் குறிப்பிட்ட பொருட்கள் ரேஷன் அட்டைக்கு கொடுக்காம இருந்தாங்க. அதனால் அவர்கள் எல்லாமே இந்த மாதம் ஜூன் மாதங்களில் போன மாதத்திற்கான பொருட்களும் இந்த மாதத்திற்கான பொருட்களும் நீங்கள் ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளாமல் அடுத்தபடியாக ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்கள் கண்டிப்பாக தகுதியான நபர்களாக இருந்தால் மீண்டும் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளாமல் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவங்களோட ரேஷன் கார்டும் அவங்களோட ஆதார் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆதார் கார்டும் அவங்களோட பேங்க் பாஸ்புக் இணைக்கப்பட்டால் மட்டும்தான் அவர்களுக்கு வரக்கூடிய மாதங்களில் ரூபாய் 1000 வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.